PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த சாமானியன் திரைப்படம் வெளிவந்து 99 நாள் ஆகிறது. இன்று 99 நாளாக திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது. 100வது நாளை எட்ட உள்ளது. 100வது நாளை கடந்து மிக பிரமாதமாக ஒரு வெற்றியை கொண்டாடுகிறார்கள். பொதுவாக ஒரு திரைப்படங்கள் 10 நாள் 12 நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்லா வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லா படத்தையும் தூக்கிடுவாங்க. ஆனால் மக்கள்களுக்கு சில கருத்துகள், சில உட்கருகள், இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்க மக்களுக்கு பிரச்சனையே பணம் தான். அந்த பணத்தை எதனால் பிரச்சனை வருது லைஃப்பில், அந்த அளவுக்கு இந்த படத்தை எடுத்திருக்கிறார் ராக்கி அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக பிரமாதமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்கள். 25வது நாள், 50வது நாள், 75, 100வது நாள் இப்போ சிறப்பாக அந்த திரையரங்கில் கொண்டாட போகிறாங்க. ஆலங்குளம் மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100வது நாளை எட்டதுக்கு உள்ளது. 100வது நாளும் இந்த ரசிகர்கள் ஒரு பட்டாளமே இருக்குது ராமராஜனுக்கு அந்த ஏரியாவில் அவ்வளவு கொண்டாடுதாங்க சிறப்பாக. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கம்மியான 50 ரூபா டிக்கெட்டு தான். 50 ரூபா டிக்கெட்டுங்கும்போது சாமானிய மக்கள் எல்லோருமே திரையில் வந்து பார்ப்பாங்க. 200 ரூபா 100 ரூபாங்கும்போது தான் ஒரு திரையை வந்து பார்க்குறதுக்கு யோசிப்பாங்க. அந்த மாதிரி எங்கெங்கெல்லாமோ இருந்து சாமானியன் திரைப்படத்தை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் வராங்க. ராமராஜனுக்கு என்று ஒரு ரசிகர் பட்டாளம் எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க. அவங்க பொதுவாக எங்கெங்கே இந்த திரைப்படம் ஓடுன்னு போய் அங்கே போய் திரையில பார்த்துட்டு வராங்க. அது பொதுவாக ஆலங்குளம் மல்டி திரையரங்கில் வந்து இந்த திரைப்படம் ஓடுதுனாக ரசிகர்கள் அங்கேருந்து தங்கி ஒரு நாள் இந்த படத்தை பார்க்குறதுலாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா ராமராஜன் அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்காரு. அதனால ரசிகர்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ராமராஜனை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள், பாட்டு, ஃபைட்டு எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் இவருக்கு பாட்டு இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் ஒரு சாமானிய கதை மக்களுக்கு ஏற்றாறு போல கொடுத்துருக்காரு கதையை. அதனால இந்த திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றியாக இருந்தது. 100வது நோக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி. ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை ஒரு வெள்ளி விழா காண வேண்டும் என்று தான் எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். ஆனால் 100வது நாளை எட்டி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். சாமானியன் மக்களின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு. சாமானியன் திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி. 100வது நாளை நாளை எட்டுகிறது. திரையரங்குகளில் ராமராஜன் மற்றும் பலர் இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள்.